இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி, புயல் கூண்டு எச்சரிக்கை ஏற்றப்பட்டிருக்கிறது. சென்னை, எண்ணூர், கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. காட்டுப்பள்ளி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி, நாகையில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். காட்டுப்பள்ளி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி, நாகையில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. சென்னை, எண்ணூர், கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், புயல் எச்சரிக்கை கூண்டு ஒன்பது துறைமுகங்களை ஏற்றப்பட்டிருக்கு, விரிவான விவரங்களை வழங்குங்க. இந்த ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றினால் இதற்கு என்ன அர்த்தம்?
வணக்கம் ரம்யா. வங்கக்கடல்ல நிலவி வரக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த இரண்டு நாட்கள்ல புயலாக வலுப்பெற்று தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி கரையை கடக்கக்கூடிய சூழ்நிலையில இதனுடைய எதிரொலியாக தமிழ்நாட்டிற்கு நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகள்ல அதிக கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரெட் அலர்ட் என்று சொல்லும் போது இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழையை தமிழகத்துல எதிர்பார்க்கலாம் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புயல் சின்னமானது தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதே போல தென் தமிழக பகுதிகள், வடகிழக்கு மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் கன முதல் மிக கனமழையை கொடுக்கும் எனவும் ஒரு சில மாவட்டங்கள்ல அதி கனமழையை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய எதிரொலியினால நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்களுக்கும் தமிழகத்திற்கு சிவப்பு நிற எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதோடு தமிழ்நாட்டினுடைய ஒன்பது துறைமுக துறைமுகங்களுக்கு ஒன்றாம் எண் புயல் கூண்டு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி இந்த ஒன்பது துறைமுகங்களுக்கு ஒன்றாம் எண் புயல் கூண்டுக்கான எச்சரிக்கையையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்றாம் எண் புயல் கூண்டு எச்சரிக்கை என்று சொல்லும் போது படகுகளுக்கு சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்காது, ஆனால் கடற்கரையினுடைய காற்று என்பது அதிகமாக இருக்கும் என ஒரு எச்சரிக்கையானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுல உருவாகக்கூடிய தமிழக கடற்கரை கோரை, இலங்கை கடற்கரை, அதாவது வங்கக்கடலுடைய தென்கிழக்கு வங்கக்கடல்ல நிலவி வரக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த இரண்டு நாட்கள்ல புயலாக வலுப்பெற்று தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடிய சூழ்நிலையில சென்னை உட்பட ஒன்பது துறைமுகங்களுக்கு ஒன்றாம் எண்ணுக்கான புயல் கூண்டு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.